ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Lakshmi kitchen recipe. நம்ம இன்னைக்கு என்ன டிஷ் செய்ய போறோம்னா, ரொம்ப சூப்பரான ஒரு தோட்டத்துக்கு வந்திருக்கோம். இங்க வந்து நம்ம இருக்கிற காய் என்ன வச்சிருப்ப செய்யலாம் அப்படின்ட்டு யோசிச்சோம். இங்க பார்த்தா இங்க பீர்க்கங்காய் இருந்துச்சு. நம்ம பீர்க்கங்காய் பறிச்சு ரொம்ப சூப்பரா ஒரு பொரியல் செய்ய போறோம். இப்ப நம்ம பீர்க்கங்காய் வச்சுதான் செய்ய போறோம். இப்ப வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முந்தி என்னோட வீடியோவை ஃபுல்லா பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்க. வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஃபுல்லா பாருங்க, ரொம்ப பிடிக்கும். ஃபுல்லா லொகேஷன்லாம் சூப்பரா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நம்ம பீக்கங்காய் பறிச்சிடலாம். பறிச்சு அப்படியே செய்ய போறோம். ரொம்ப டேஸ்டா இருக்கும். வீடியோவை ஃபுல்லா பாருங்க.
இப்ப பாருங்க, நம்ம பீக்கங்காய் வந்து தோட்டத்திலே ரொம்ப ஃப்ரெஷ்ஷா பறிச்சாச்சு. நாங்க ஃப்ரெஷ்ஷா பறிச்சு ஃப்ரெஷ்ஷா அப்படியே செய்து காமிக்கிறோம் தான் தோட்டத்துக்கு வந்திருக்கோம். தோட்டத்துக்கு வந்து இந்த மாதிரி காயும் நம்ம பறிச்சாச்சு. வந்து இதை நல்லா க்ளீன் பண்ணிட்டு peerkangai poriyal ரொம்ப சூப்பரா ரெடி பண்ண போறோம். பக்கத்துல நடக்குது.
காய் பறிச்சுட்டு வந்தாச்சு. காயை நம்ம நல்லா கழுவி எடுத்துட்டோம். இப்போ நம்ம இதை நீட்டா க்ளீன் பண்ணி பொரியல் பண்ணிடலாம். இப்போ நம்ம காய் வந்து நல்லா கழுவிட்டு எடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம காய் வந்து இந்த தோல்லாம் கட் பண்ணிட்டு சீவிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பீக்கங்கால ஏகப்பட்ட சத்து இருக்குது உடம்புக்கு. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் வந்து வெயிட் லாஸ் பண்றவங்களுக்கு இந்த காய் வந்து நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க வேற எதுவுமே பண்ண வேண்டியில்ல, ஜிம்முக்கு போக வேண்டாம், எக்ஸசைஸ் பண்ண வேண்டாம், டயட்லாம் இருக்க வேண்டியில்ல. நீங்க இந்த காயை ரெகுலரா சாப்பிட்டு வந்தானீங்கன்னா நீங்க நார்மலாவே வந்து உடம்பு வந்து சீக்கிரமா இழைச்சு போயிடும். நீங்க டயட்லாம் இருக்காமலேயே இந்த காய் மட்டுமே சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா உடம்பு ஸ்லிம் ஆயிடும். அது மட்டும் இல்ல, சுகர் இருக்கிறவங்க சுகர் கண்ட்ரோலா இருக்கணும்னா இந்த காய் சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. பாருங்க, இதே மாதிரி நம்ம எல்லா காயையும் சீவி நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம்.
சத்தம் நம்ம வந்து ஒரடியா கொஞ்சம் ரொம்ப போராடி, ஏன்னா நைட்டெல்லாம் மழை பெஞ்சிருக்குங்க, அதனால விறகெல்லாம் ஒரே ஈரம். ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம வந்து ஒரடியா வந்து அடுப்பு பத்த வச்சாச்சு. காயெல்லாம் கட் பண்ணியாச்சு. இப்ப அடுப்பு நல்லா எரியுது. நம்ம வந்து காய் தாளிச்சிடலாம். இப்போ சட்டி நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ இதுல நம்ம கொஞ்சமா ஆயில் சேர்த்துக்கலாம். ரொம்ப ஊத்தணும் இல்ல, கொஞ்சமா போட்டா போதும். இப்போ நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியட்டும். இப்போ இது கூடவே நம்ம சீரகம் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் ரெண்டு பாருங்க, கொஞ்சமா உளுத்தம்பருப்பு, கொஞ்சமா கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூடவே நறுக்கி வச்சிருக்க இப்போ நம்ம காய் சேர்த்துக்கலாம். காய்க்கு தேவையான அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த காய்க்கு தண்ணி எல்லாம் வேண்டில்ல, ஏன்னா இந்த காயிலே வந்து நிறைய தண்ணி வரும். நம்ம வந்து அப்படியே மூடி வச்சு காய் வேகிற வரையும் நம்ம வெயிட் பண்ணலாம். அதுக்குள்ள இதுக்கு தேவையான தேங்காய் வந்து நம்ம துருவி எடுத்துட்டு வந்துடலாம். காய் வேகட்டும்.
பாருங்க எவ்வளவு தண்ணி வந்துருக்கு பாருங்க. அதுல நம்ம தண்ணியே ஊத்தல, ஆனாலுமே ஆனா இவ்வளவு தண்ணி வந்திருக்கு பாருங்க. பாருங்க காய் நல்லா வெந்துருச்சு. இப்ப நம்ம வந்து தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். பாருங்க நம்ம பீக்கங்காய் தேங்காய் பூ பொரியல் ரொம்ப சூப்பரா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்ப பாருங்க நம்ம ஃப்ரெஷ்ஷா இதோ இருக்கு பாருங்க பீக்கங்காய் தோட்டம். அந்த தோட்டத்திலேயே நம்ம காய் பறிச்சு இங்கேயே வச்சு பொரியல் ரொம்ப சூப்பரா ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா இந்த மாதிரி காய் பறிச்சு ஃப்ரெஷ்ஷா செய்து சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். லொகேஷன்லாம் ரொம்ப அருமையா இருந்தது. நாங்களும் சூப்பரா செய்துட்டோம். இப்போ வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்குலாம் ஷேர் பண்ணுங்க. ரொம்ப காய் சூப்பரா வந்திருக்கு, கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே, நாங்க இப்ப வீட்டுக்கு கிளம்புறோம். Thank you, bye.